இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். என்னால் சரியாக பேச முடியாது, நீர் சொல்லுகின்ற காரியங்களை தெளிவாக சொல்ல முடியாது, பேசி கொண்டிருக்கும் போதே பாதியிலே நிறுத்தி விடுவேனோ என்ற அச்சம் இருக்கிறது. நான் பேசும்போது யாராவது குறுக்கே பேசினால் அவர்களுக்கு எப்படி பதில் கொடுப்பது என்று தெரியாமல் இருக்கிறேனே. இப்படிதான் மோசே பார்வோன் ராஜாவின் முன்பாக நின்று பேசுவதற்கு பயந்திருப்பான். தன்னுடைய நிலைமையை கர்த்தரிடம் விவரித்து சொன்னான். கர்த்தர் மோசேக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படியான வல்லமையை கொடுத்த போதும் தம்முடைய நாமத்தை அவனுக்கு தெரியப்படுத்தியிருந்தும் அவனுக்கு பேசுவதற்கு தைரியம் இல்லாதிருந்தது. வேதாகமத்தில் காணப்படும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள் ராஜாக்களுக்கு முன்பாக நின்று பேசும்படியான தைரியத்தை, திறமைகளையும் ஞானத்தையும் கிருபைகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்ததை பார்க்க முடிகின்றது. அதனால் அவர்கள் பெரிய காரியங்களை செய்ததையும் நாம் காண முடியும். ஒருவேளை இன்று தேவன் உங்களுக்கு கொடுத்த ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பயந்து கொண்டிருக்கலாம். கர்த்தரே உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் வாயோடு இருந்து நீங்கள் பேச வேண்டிய காரியத்தை அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஒருவேளை இதுவரைக்கும் நீங்கள் பதறி பேசியிருக்கலாம். பேசும்போது உங்கள் வார்த்தைகளில் குற்றம் கண்டுபிடித்திருக்கலாம், குறை சொல்லியிருக்கலாம். மோசேக்கு அன்று ஆரோன் கொடுக்கப்பட்டது போல இன்று பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றார். ஆவியிலே நிறைந்து ஜெபித்துவிட்டு பேச வேண்டிய காரியங்களை தைரியமாய் பேசுங்கள். அவரே உங்கள் வாயில் வார்த்தைகளை வைப்பார், உங்களுடைய காரியங்களை வாய்க்கவும் செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்ற உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.